சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க. போடுறா. ஹலோ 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 ஹலோ, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
கோமாளி வந்தேனையா.
போறா ஏங்க
நாட்டுக்கு சேவை செய்ய நகரிய கோமாளி வந்தேனே.
அப்படி சிரிக்க வைக்க முழிக்க வைக்க ரெண்டு கோமாளி வந்தோமங்க.
அழுக வைக்க நாங்க சிரிக்க வைக்க எங்க அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
அப்படி ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தோமங்க.
ஏ ஆட்டமாடி
பாட்டு பாடி எங்க ஆட்டமாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
அப்படி ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தோம்.
ஏ ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
பாட்டு பாடி
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
அப்படி கோமாளி கோமாளி கோமாளி, ஆமா
ஏ ஏமாளி ஏமாளி ஏமாளி
கோமாளி கோமாளி கோமாளி, நான் ஒரு ஏமாளி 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 ஏமாளி, நாங்க அனைவருமே ஏமாளி கோமாளிங்க.
ஏ ஏமா நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
போடுறா ஏங்க maruthamani பப்புனு சூப்பருங்க. I love you teacher.
அம்மா மாரே அத்தை மாரே பாருங்க, எங்க அன்புலே நாடகத்தை பாருங்க.
ஏ அம்மா மாறே அத்தா மாறே பாருங்க, உங்க ஆசையோடு நாடகத்தை பாருங்க.
அம்மா மரே ஆத்தம். ஹலோ.
தம்பி மாரே தங்கச்சி மாரே பாருங்க, தம்பி மாரே தங்கச்சி மாரே பாருங்க, நீங்க தையுடனே நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா மாரே அத்தை மாரே பாருங்க, நீங்க அன்புலே நாடகத்தை பாருங்க. பலே வணக்கம்,
ஏ வணக்கம் சொல்ல முடியாது, எங்க ஆளுகளை காணா.
வந்தனம்,
நமஸ்தே.
தப குஸ்கா
குஸ்கா அங்க கிடையாதுடா, குஸ்கா அங்க கிடையாது.
சிக்கன் பிரியாணி.
ஆளுகளை காணா.
டேய் கண்ணாடிய கலட்டு.
கண்ணாடி
ஐயோ ஐயோ சிப்பு வந்து வச்சாம்லடா.
சிப்ப மாட்டான் சிப்பம்.
நாட்டுல ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு குஞ்சில பிரச்சனை இருந்துக்கிறா.
சிப்ப மாட்டாம வந்திருக்கியா?
மச்சான் வணக்கம் மச்சான்.
ஏய் மச்சான் சொன்னேன்னா பொழந்துருவேன்.
ஏ ஏ வந்துருங்க மச்சான் புலத்துறோம்ங்கிறீங்க.
How do you do? Hi hi hi.
ஏங்க அண்ணன் ஏங்க ஊங்கன்னு
ஏங்க
என்னது
ஏங்க
ஏங்க
எங்க
வாங்க,
வாங்க ஊ
நல்லா போ. அந்த இளைஞர்களாத்தான் இருக்காங்க.
இல்லைங்க ஊமா பற்றிக்கு வாங்க உங்கன்னு சொல்லுவாரு.
எதுக்காக வந்திருக்கீங்க?
அம்மா எல்லாரும் எங்கே வந்திருக்கோம்னா
அம்மா எல்லாரும் கீழே குடும்பம் வந்திருக்கோம்.
எதுக்கு வந்திருக்கோம்? டேய் எதுக்கு வந்திருக்கோம்னு கேட்டேன்.
எதுக்கு வந்திருக்கோம்?
பக்கத்துல பாம்பு.
பறக்க போட்டு வந்து வராம என்ன சொல்லிக்கிட்டு இருக்காவ?
டேய் தம்பி, டேய் நம்ம எதுக்குடா வந்தா? அதான் பேசுறா, நீ பேசுவாங்க தான் நான் நிக்கிறேன்.
எதுக்குடா எதுக்குடா வந்தா?
எதுக்கு வந்தோம்னே தெரியாம தான் நிக்கிறான்.
எனக்கே தெரியும். நல்லா போ.
பெரும்பார்ந்த பெரியோர்களே, பெருமைப்பிற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே,
சிறியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே,
அம்மாமார்களே,
ஆத்தாமார்களே,
அப்பத்தாமார்களே,
சித்திமார்களே, அத்தாச்சிமார்களே,
பெரியம்மாமார்களே, மதினிமார்களே,
கோழி குஞ்சுமார்களே.
கோழி குஞ்சா விளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
அப்புறம் நான் சொல்றேன், அப்புறம் நீ என்ன சொல்றேன்னு பார்த்தேன்.
நீ சொல்றதை நான் சொல்லக்கூடாது.
மற்றும் எங்களது நாடகத்திற்கான வருகின்றிருக்கின்ற அத்தனை கலை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
வருகை தந்திருக்கின்ற இந்த கீழே கொடுமலூர் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், வெளியூரில் வந்திருக்கக்கூடிய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும், எங்களது அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம்.
போறியா போறியா நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்களே வந்திருக்காங்க,
எதுக்கு தெரிவித்தோம்? யார் வர சொன்னது?
யாரு வர சொன்னதா? சரி, நாடகத்துக்கு வந்திருக்காங்க, நோட்டீஸ் அடிச்சிருக்காங்க.
நோட்டீஸ் அடிச்சு அங்க
நம்ம எல்லாரும் கதம்ப நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
நோட்டீஸ் எதுக்கு தொங்க போட்டாங்க?
எதுக்கு தொங்க போட்டாங்க?
படிச்சு பார்க்கறது தொங்க போட்டாங்க. இங்க யாராவது வர சொன்னாங்களா?
இல்ல,
எதுக்கு வந்திருக்காங்க?
எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே.
நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்?
நம்ம வந்து இந்த நாடகத்தை நல்லா நடிச்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம வந்திருக்கோம்.
சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம்.
ஆமா மச்சான்.
ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும், எவ்வளோ துக்கம் இருந்தாலும், இங்கே ஒரு ஊருக்கு வந்தாச்சுண்டா அவங்கள நம்மளை சந்தோஷப்படுத்தணும்.
ஆ ஆ சரி, உண்மை அவங்கள சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம்.
நம்ம வந்திருக்கிறோம்.
நம்மளை பார்த்து அவங்க சந்தோஷப்படணும்.
ஆனாயா சந்தோஷப்படுத்துகிறோம் அவங்கள.
சரி,
ஆனால் நம்மளுக்கு என்ன?
இந்த மைக்கு நல்லா சூப்பரா இருக்கு.
ஹலோ ஹலோ, ஆமாம், ஹலோ, ஏ சூப்பராக இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, எப்படி? அதான் நம்ம மைக் செட் அருமையா இருக்குமையா.
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு நம்மளுக்கு துன்பம் இருந்தாலும் அவங்கள நல்லா சந்தோஷப்படுத்தணும்.
ஆ உண்மை, அவங்க சந்தோஷப்படுத்துறதுக்காக தான்.
அதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு கீழே கொடுமலூரில்
ஆ வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு இந்த கதம்ப காமிக்கணும். சின்ன கருப்பு என்னடா ஏர்வாடியில் வந்து வந்த மாதிரி இருக்குது.
இல்லை நோய் எனக்கு நோய் எனக்கு இருந்துச்சு.
என்ன அது ஒரு பேச்சுக்குத்தான் சொன்னேன். நீ சிரிக்கிற பார்த்தா நீ ஆளு காலி ஆயிடுவா உன்னைய.
பேச்சுக்கிட்டானா?
பேச்சுக்குத்தான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால் நம்ம நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனைவரும் பொறுமையாக இருந்து நாடகத்தை ரசிக்க என்பதை தெரிவித்துக் கொண்டு, எத்தனை தெய்வம் இருந்தாலும்
அழகிய மீனாள் அம்மாள் முப்பத்தஞ்சாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் அரிச்சந்திர மயான கண்டம்
ஆ ஆ
என்ன அது? என்ன அது கதம்ப நாடகம்னு
இல்லையா, அது மாதிரி நடந்தாலும் நடக்கலாம் சொல்ல வரீங்க அதானே?
நடக்காதுன்னு சொன்னேன்.
அப்படியா? சரி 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 பேசுங்க.
இந்த திருவிழா முன்னிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம்,
ஆ
என்ன அது?
அது நான் முன்னாடி நடிச்ச நாடகம்,
சரி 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 சரி.
அதை சொல்ல
முன்னாடி நடத்திய நாடகத்தை சொல்ல வரீங்க. இந்த திருவிழா முன்னிட்டு இப்போ என்ன நாடகம் வச்சிருக்காங்க?
அவரை பின்னாடி valli thirumanam வைக்கலாம்னு யோசித்தாங்க, இருந்தாலும் வேணாம்ட்டாங்க.
ஆ ஏன்
வள்ளி திருமணத்தில் காலையில் விடிய வரைக்கும் உட்கார முடியாது,
இதுனா மூணு மணிக்கெல்லாம் போயிடலாம் வீட்டுக்கு.
கதம்ப காமிக்க வைங்க, மூணு மணியோட போயிட்டு வீட்டுக்கு போயிடலாம், சந்தோஷம் விடிய விடிய குச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கதம்ப நாடகம்.
ஆ ஆ
ஆனால் ஏற்கனவே ஆமாம் நான் நம்ம கிராமத்தில் ஒரு நாடகம் கொடுத்து நின்று போச்சு.
ஆமாம்
இன்னைக்கு நாடகம் சிறப்பான நாடகம் அமைப்பதற்காக
ஆமாம். அன்னைக்கு உண்மையிலே
கச்சா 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 கச்சா.
கச்சா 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 கச்சா
அது நாளைக்கு இப்போ அடிக்க விடிஞ்சவனா தொழில் தான் முக்கியம். அப்புறம் கச்சா, அப்புறம் மச்சா.
அன்னைக்கு நாடகம் தடைபட்டதுனால இன்னைக்கு நாடகம் சிறப்பாக அமைவதற்காக நமது கீழே கொடுமலூர் பிறந்து எங்களை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் அவர் ஒரு கைபேசிக்கு அனுப்பக்கூடிய எனது அன்பு தம்பி
ஆ நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய,
நாடக கலை உலகம் யூடியூப் சேனல் இந்த கீழே கொடுமலூருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அன்பு தம்பி
ஆமா, ஒரு பாசமானவர், ஒரு பண்பானவர்.
கனி அவர்கள் அமைப்பில்
எத்தனை பேர் இருந்தாலும் அன்னை கணியன் எனக்கு ஈடாகாது. ரொம்ப பண்பானவர். எங்களை எல்லாம் யூடியூப்ல அறிமுகப்படுத்திய நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கிற பாசமிகு அன்புனார் கனி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்கள் நாடகத்தை வீடியோ கருத்து எடுத்துக்கிட்டே இருக்கோம்.
தெரிவித்துக் கொண்டு
அதே இருந்தாலும் நம்ம ஊர் விருப்பத்திற்காக, நம்ம ஊருக்காகவும் அண்ணே கனி அண்ணன் விருப்பத்திற்காகவும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக என் அன்பு தம்பி விஜய் டிவி புகழ் கலக்கப் போவது யாரு நண்டு பாலா அவர்கள் இங்கு வருகின்றிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, நம்ம கச்சேரியில் உள்ள அன்பு தம்பியை மச்சான் எல்லாருமே டிஎம்பி நண்பர்கள் அனைவரும் வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம மேடைக்கு வந்து நம்ம நாடகத்தை
இந்த நாடகத்துக்கு நாடகத்துக்கு சிறப்பு அழைப்பராக
சிறப்பாக நடத்துவதற்காக சிறப்பு அழைப்பாளராக வருகின்றிருக்கின்றார்கள்.
விஜய் டிவி புகழ் கலக்க போவது யாரு நண்டுபாலா அவர்களும் வந்திருக்கிறார்கள். அன்பு தம்பி, அன்பு அந்த தம்பி பேர் என்னது?
யார் பேரு?
அந்த தம்பி
சின்னாளா?
இன்பரசன், நமது பக்கத்தூரில் உள்ள இன்பரசன் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக நமது கிராமத்திற்கு வந்திருக்கிறார்கள்.
ஆ இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கா. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியல.
அதுவாது நீங்க எல்லாரும் எந்திரிச்சு போய் வீட்டில் தூங்குறது ரொம்ப நல்லதுன்ற
ஆ இல்லை போய் ஆனால் நம்ம ஊருக்கு வந்த பெருசில்லை.
போய் தூங்கட்டும்.
நம்ம ஊரில் வீட்டில் இருக்கின்ற அந்த தெய்வத்தை வணங்கி கலைப்பணியை துவங்குவோம். கீழே குடும்பத்தில் வீட்டில் இருக்கின்ற அழகிய மீனாளம்மனை வணங்கி கலைப்பணியை துவங்குமா? இல்லை ஐயா
அம்மாவை அம்மாவை வணங்கி
அந்த அழகிய மீனாளவை வணங்கிட்டு அப்புறம் இமானுவேல் ஐயா பத்தி பாடுவோம். கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறா, கருணாக முருவெடுத்து கருமாரி அருள்கிறா. மகிழகிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாழு காமாட்சியம்மா, கீழ கொடும்பலூரில் வாழுகின்ற அழகிய மீனாளம்மா,
மீனால் அம்மா
அம்மா தாயே கருமாரி. அருளை உள்ள அருளை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தரு, கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருக, கருணாக முருவெடுத்து கருமாரி அருகு மகிழகிலே முண்டகை கன்னியம்மா, மாங்காடு தனிவாள் கனிவாட்சி அம்மா, மாங்காடு தனிவாள் காமாட்சி அம்மா.
இலையிலே
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அம்மா தாயே இந்த மைக் மாதிரி அதே வைன அருளே உள்ளத்தோடு.
போறா. ஹலோ, இந்த இடத்துல அப்பா யார்ப்பா வந்திருக்கிறது? யார்ப்பா?
விபூதி எல்லாரும் இங்க இருந்து எடுப்பாங்க, இவன் இங்க இருந்து எடுக்கிறான்டா.
மணிப்பரிசு தாண்டா வச்சிருக்குவேன்.
மணி பரிசு அது ஓன் சிப்புடாது. கருணை உள்ளத்தோடு அருளே வாரி தருகிறார், கருணாக முருவெடுத்து கருமாரி அருகிற மகிழகிலே முண்டகை கன்னியம்மா, மாங்காடு தனிவாள் காமாட்சி அம்மா, மாங்காடு தனிவாள் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளே வாரி தருகிறார், கருணாக முருவடு கருமாரி அருகிற புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் தேவியம்மா, புன்னநல்லூர் அம்மா
தேவியம்மா, மாரியம்மா, போங்க தேவியம்மா, என்னமெல்லாம் திறந்தவளே, என்னமெல்லாம் திறந்தவளே, எங்கள் முத்து மாரியம்மா.
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் தேவியம்மா, என்னமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரியம்மா, என்னமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரி. அகிலாண்டேஸ்வரி மாயி அம்மா தாயே கருமாரி
அகிலாண்டேஸ்வரி மகமாய் அம்மா தாயே கருமாரி.
போற கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிற கருணாக முருவெடுத்து கருமாரி அழுகிற தீச்சட்டி ஏந்தி உந்த திருமுகத்தை காணுகின்றோம்.
போடுறா
தீச்சட்டி ஏந்தி உந்த திருமுகத்தை காணுகின்றோம்.
திருமுகத்தை காணுகிறோம்.
மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம். மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம். தொட்டில் கட்டி செல்வோர் குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் செல்வோர்க்கு குழந்தை வரம் கொடுத்துடுவாய்.
தொட்டில் கட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடு. பின்னிலே காமாட்சி குழந்தையாக தவழ்ந்து அகிலாண்டே அகமாயி அம்மா
தாயே கர்மா.
அகிலாண்டேஸ்வரி மகமாய் அம்மா தாயே கருமா கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார்.
மகமாயி அருளை உள்ள தோடு அம்மா அருளை மாறி அருகிறாய்.
கருணாக முருவெடுத்து கருமாரி யாருக்கு மகிழகிலே முண்டக கன்னியம்மா நம்ம ஊரில் வாழுகின்ற அழகிய மீனாலம்மா. நம்ம ஊரில் வாழுகின்ற அழகிய மீனாலம்மா. நம்ம ஊரில் வாழுகின்ற அழகிய மீனால் அம்மா. கைதட்டி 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 இப்படி உற்சாகப்படுத்தி அன்புறவுகளே. ஏன்னா கைதட்டினா தான் உடம்புக்கு நல்லது, பிரஷர் குறையுதான்.
உடம்புக்கு நல்லது. பிரஷர் யாருக்குமே இல்லையா, அதை வச்சு கை தட்ட மாட்டாங்களாம். பிரஷர் யாருக்குமே இல்லையா, அதை வச்சு கை தட்ட மாட்டாங்க.
அட இருக்கு இல்ல
ஏ சிப்பா போடியா? ஏலே அதவே அத அதவே ஏன்டா பாக்குற நீ?
உங்க நேரம் சிப்பு வந்துருச்சுடா.
எப்ப பார்த்தாலும் சிப்பா.
ஏய் நாடகத்தை பாருங்கடா, இதே பாக்குறாங்க.
இரு, இந்த நோட்டீஸ் வச்சு ஒத்த ஐயா, இந்த நோட்டீஸை வாங்கிச்சுக்க.
ஆ நோட்ஸ் படிங்க மச்சான்.
ராம்
ஆ படிங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா.
ஆ அப்படி போடுறா,
என்ன இவ்வளவு நேரம் சிப்பே போட பார்த்தாலும் பாடியிருக்காளா?
சிரிக்காம படுறா.
ஏ அதுல சிப்பே இல்லடா. அது சிப்பை போட்டான்னா போடலைன்னா அங்க என்ன இருக்கு?
கஜா கஜா கஜா.
அதுல இருந்தா தானே சிப்பு போட. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா
கீழே கொடுமலூர் கிராமத்தில் வீற்றிருக்கும்
அருள்மிகு ஸ்ரீ அழகிய மீனாள் அம்மன்
முப்பத்தஞ்சாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ உற்சவம் முன்னிட்டு
வெகு சிறப்பாக நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக வருகை அன்புடையர் நிகழும் மங்களகரமான விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை இரவு சரியாக பத்து மணிக்கு தேவேந்திர குல வேளாளர் சிங்கார கலையரங்கில் கீழக்கொடுமலூர் கிராம தலைவர், கிராம பொறுப்பாளர்கள் மற்றும் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், எக்ஸ் ஒன்றிய துணை பெருந்தலைவர், எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர், எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆகியோர் தலைமையில் அபிராமம் காவல் நிலைய உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள், மின்வாரிய அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி செயலாளர் மற்றும் கிராம பொதுமக்கள் முன்னிலையில்
முன்னிலையில் கதம்பம் என்ற சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
அவன் விவரமா இருக்காயாதே, நிறைய இருக்கிறதெல்லாம் படிக்காம சின்னதா மட்டும் கதம்பம் காமிக் நாடகம்.
ஏன் என்ன ஏ அது ஒரு சின்ன எழுத்து, எனக்கு கண்ணு தெரியாது, அதுக்குதான் இது பெரிய எழுத்தை நான் படிச்சுட்டா.
இதில் பங்கேற்கக்கூடிய நாடக நடிகர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, தெரியப்பட வேண்டியது எங்களுடைய கடமை. ஆகவே சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புனார் மணவையைச் சேர்ந்த டி அலெக்ஸ் பாண்டியன் அவர்கள் இவரங்கமேடையிலே பெரிய கருப்பனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதே மனதை சேர்ந்த டி எஸ் என் ஐயப்பன் அவர்கள் சின்ன கருப்பு வேடந்தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆறுமணிய கலையரசு, ஆறுமணிய சக்கரவர்த்தி புதுகையைச் சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் விரங்கமணியிலே ஹார்மோனிய பின்பாட்டை இசைப்பார்கள்.
தந்தானான தந்தானே தரரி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  தரரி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 . மழைக்காகத்தான் மேகம், அட கலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது நீ தைப்பது காலறியாது. மகனே மகனே, காட்டுக்கு நோய் வந்ததேது அடையேது. கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது. ஆளாள நாடகத்து தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. ஏ காலுக்கு சலங்கையிட்டு ஓ காலடிக்கு முதல் வணக்கம். ஏ கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டளையும் உள்ளு வரைக்கும். ஏ காலுக்கு சலங்கையிட்டு ஓ காலடிக்கு முதல் வணக்கம். ஏ கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டளையும் உள்ளும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையா அது நிற்காது ஒரு போதும். வணக்க வணக்கம் உண்டு ஐயா, வணக்க வணக்கம் உண்டு.
முடிஞ்சா இருக்காயா? ரொம்ப சிறப்பாக இசைத்த அன்பு சகோதரர்கள் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மிருதங்க சக்கரவர்த்தி அன்புனார் மனைவியைச் சேர்ந்து அன்புனார் மணிவண்ணன் அவர்கள் விரகமலையிலே மிருதங்கம் நவேரா டோலக் தவுளு செய்ப்பார்கள். ஒரு பாயிண்ட் எத்தனை? டாக்கிறது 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 அகிறது டாக்கிறது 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 டாக்கிறது. எத்தனை மணிக்கு ஒன்ன வர சொன்ன நீ எத்தனை மணிக்கு நீ வந்து நிக்கிற?
பலே பலே பலே, ரொம்ப சிறப்பாக சேர்த்த அன்பு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பு சகலை காமராஜ் அவர்கள் வெறுங்கமலையிலே ஆல்ரவுண்ட் செய்ப்பார்கள். பாசமுள்ள பாண்டிகிரி பழகிட்டும் பாபலரி ஆடி
போறா கனவுதான் நிஜமிதுதான் உலகினிலே என யார் வெல்லுவார், என யார் வெல்லுவார். ஓ அர்ரா தாவுடா தாவு. ஏ மடு ஆடுகிறாடே.
போடியா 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 போடியா. இந்த வாரா ஐயப்பா, இந்த வாரா ஐயப்பா. வாலே வாலே ரொம்ப சிறப்பாக சித்த அன்பு சாலைக்கு நெஞ்சார்ந்த ஐயா ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ரொம்ப சிறப்பாக சேர்த்த அன்பு சகலைக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தாயும் தந்தையுமாய் விளங்கக்கூடிய தாளம் அன்பு அண்ணால் பி கே ராஜ் அவர்கள் விளங்கமில்லை தாளம் செய்ப்பார்கள். வாலே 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 சிறப்பாக சேர்த்த இசை சக்கரவர்த்தி நெஞ்சார்ந்த நன்றி அண்டி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்கு பபனாடிக்க காத்துக் கொண்டே இருக்கும் அன்பு மைத்தினர் சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் யூடியூப் புகழ் விஜய் டிவி புகழ் மருதங்குடியைச் சேர்ந்து ஏ maruthamani அவர்கள் விரங்கமனையிலே பபுனா நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு இணைந்து அன்பு சகோதரர் மனவையைச் சேர்ந்து டி ஆர் ஆசை தம்பி அவர்களை விரங்கமனையிலே பபுனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு இணைந்து நம்ம மேடையில் புதிதாக நடிக்க வருகின்றிருக்கின்ற அன்பு தம்பி விஜய் டிவி புகழ் கலக்கப் போவது யாரு நண்டு பாலா அவர்கள் ஒரு சிரிப்பு நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன பேரொலி அந்தமான் புகழ் டெல்லி புகழ் சிங்கப்பூர் புகழ் புதுகையைச் சேர்ந்த ஜெயப்பிரியா புதுகை ராணி மணவை கோகிலா மூணு பேரும் டான்ஸாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.